ரோகிணி மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவிக்கு புதுசாக ஒரு பிரச்சனை வருது. அதாவது அந்த பிரச்சனை ஒரு பொண்ணு மூலியமாக வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோடனே நம்ம ரவியை தான் காட்டுறாங்க. ரவி அவரோட ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஓனரோட மனைவி, அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணு, இவங்க 3 பேரும் வராங்க. அவங்க 3 பேரும் வந்தவுடனே எல்லாரும் பார்க்குறாங்க, ஏ ஓனர் வராரா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஓனர் வந்து எல்லாரையும் கூப்பிட்றாரு. எல்லாரும் இங்கே வாங்கப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிடும்போது எல்லாரும் வந்து அவர் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ அவரோட பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுற பசங்க இவங்க தான், இதில் பெஸ்ட்டு யார் அப்படின்னு கேட்டேன்னா நம்ம ரவி தான், இவர் தான் பெஸ்ட்டு செஃப், அது மட்டும் கிடையாது இந்த ஹோட்டலை தாங்கிக்கிட்டு இருக்கிறதே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பிட்டை எக்ஸ்ட்ரா போடுறாரு. நீங்கள் எது கேட்குறதுனாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ரவி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Hi Ravi, my name Snethu அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவியோட பேரை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ரவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த ஹோட்டலோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சரிம்மா நான் வரேன், இதுக்கப்புறம் நீ பார்த்துக்கோ, நீ தான் இதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்குமா நீ இப்போ தானே படித்து முடிச்சுட்டு வந்த, நீ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு நீ இந்த ஹோட்டலை ரன் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா நீ என்னை பார்த்து பயப்படுறியா, எனக்கு வந்து இதெல்லாம் மேனேஜ் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா அதற்காக சொல்லலை, அப்புறம் என்னம்மா நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் இந்த ஹோட்டலை நல்லபடியாக பார்த்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. சரிம்மா இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்ற மாதிரி அவங்களும் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓனரும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விடுப்பா அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாள், இதுக்கப்புறம் அவ பொறுப்பு, நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட பாரத்தை அவங்க பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு அவர் கிளம்புறாரு. சரிப்பா ரவி நீ பார்த்துக்கோ, ஏதாவது டவுட் கேட்டால் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்போ இந்த பொண்ணு கேட்குறாங்க, என்ன ரவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி போய்கிட்டு இருக்குது நம்ம பிஸ்னஸ், என்ன எந்த லெவல் இருக்குது, நம்மளோட டாப் ஹோட்டல் யாரு, நம்மளோட காம்படிட்டர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ரவி கிட்ட ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ரவி வந்து தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப தெளிவாக பேசும்போது அந்த பொண்ணுக்கு ரவி ரொம்ப பிடிச்சிருது. ரவி நீங்கள் எதுனாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக பேசுறீங்க, எக்ஸலண்ட்டாக சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ டேலண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கொடுக்குறாங்க, இன்ட்ரோ பண்ணுறாங்க. இனிமேல் என்ன மேடம்லாம் கூப்பிட வேணாம், நேத்து அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சுருதி அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அங்கே என்னென்ன நடக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரவி அண்ட் அந்த பொண்ணு நேத்து இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக பேச, கையை பிடிச்சி பேச, இந்த மாதிரி இருக்கும்போது சுருதிக்கு கொஞ்சம் கோபம் வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா ஸ்டாஃபும் இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சில அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து என்னை ஓனராலாம் பார்க்க வேணாம், பட் நான் உங்ககிட்ட ஓனராக தான் நடந்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி சில அட்வைஸ் பண்ணும்போது அப்போ சுருதி வந்துட்டாங்க. வந்து உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மைண்டில் என்ன சொல்கிறா, ஓனராக பாருங்க அப்படின்னு சொல்கிறாளா, பார்க்காதீங்கன்னு சொல்கிறாளா, இவன் என்ன தான் சொல்ல வர்றா, சரியான லூஸாக இருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் முடிஞ்சுட்டு ரவியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. ரவி நீங்கள் வந்து உண்மையிலே கிரேட், சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போது ஒரு நார்த் இந்தியா பக்கம் நீங்கள் வாங்க, நீங்கள் இங்கேயே இருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் வந்து இங்கேயே இருப்பீங்க, நார்த் இந்தியன் பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செம்மையாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நீங்கள் வந்து பெரிய செஃப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்போது சரி உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மேம் ஹிந்தியெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை ரவி நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் பேசும்போது டக்குன்னு சுருதி எந்திரிச்சு அவங்க ரெண்டு வார்த்தை ஹிந்தியில் பேசுகிறாங்க. ஹாய் மேம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி எந்திக்கிறாங்க. அப்போ நேற்று வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் இவரோட ஒய்ஃபு, நீங்கள் கவலைப்படாதீங்க, இவங்க நார்த்து பக்கம் வந்தால் அது எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு ஹிந்தி நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சுருதி. அப்போ அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, ஹிந்தி நல்லா தெரியுமா, ஓகே ரவி உங்களுக்கு மேரைடு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் மேம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இது என்னோட ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க ரவி, இப்படி சின்ன வயசில் உங்களை பார்த்தாலே தெரியலையே உங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டை போட்டு போயிடுறாங்க. ஸோ பிரச்சனை இங்கே தாங்க ஆரம்பிக்க போகுது அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுருதி வா ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது சாப்பிட்டுட்டு நம்ம ஷாப்பிங் போவோமா அப்படின்ற மாதிரி ரவிட்ட சுருதி கேட்குறாங்க. அதற்கு ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை சுருதி வேண்டாம், எனக்கு வேலை நிறையா இருக்குது, அது போக இன்றைக்கி புது ஓனர் வந்திருக்கிறாங்க, நான் உங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணி ஆகணும், நிறையா விஷயங்கள்ட்ட கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாரு. சுருதிக்கு என்னடா இது, இவன் அந்த பிள்ளை பின்னாடி போயிடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து நம்ம கூட சிங்கே ஆகலை. அது ஒரு பக்கம் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தது, பெருசாக எந்த ஒரு ஃபீலும் அல்லன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சுருதியோட கேரக்டர் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு கேரக்டர். அதே மாதிரி இவங்க ஓனர் அப்படின்னா அவங்க பெருசாக எதுவுமே எடுத்துக்க போகிறது கிடையாது, ரியாக்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வருது, சின்ன பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு சிம்பாலிக்காக நமக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அங்கே பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு ஒன்று ஆசைப்பட்டா அது எனக்கு வேணும் அப்படின்ற நினைக்கிற கேரக்டர் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அப்போ அங்கே ஒரு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிருது. சரி, இது ஒரு பக்கம் எப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணால் நம்ம மீனாவை காட்டுறாங்க. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா பற்றி விசாரிக்கிறதுக்காக போக அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லடி மாப்பிள்ளை சொன்ன மாதிரி சத்யா வந்து நல்லவனே கிடையாது, சத்யா போகிற பாதை சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, சத்யா காலேஜுக்கு தானே போயிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. காலேஜுக்கு போகிறானா, எங்கே போகிறான், என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள். ஆமாடி குரூப் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு போனான். காலையில் அவன் சட்டையை துவைக்கிறதுக்காக நான் எடுத்தேன், அதில் வந்து சிகரெட் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அப்போ மீனாக்கு வந்து அதிர்ச்சி, என்னம்மா சொல்கிற, சிகரெட் இருந்ததா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. ஆமாம்மா அவன் பாக்கெட்டில் சிகரெட் இருந்தது, அதை பார்த்து தான் எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிற, இதற்கெல்லாம் காரணம் அந்த சிட்டி தான், அவன் கூட சேர்க்கிறத சேர்க்கை சரி கிடையாது, அவன் கூட சுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு நான் பல முறை சொன்னேன், ஆனால் அவன் கேட்க மாட்டேங்கிறான், இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், இவனை சத்தம் போடுறது வேஸ்ட்டு, கூட்டு போகிற சிட்டியை சத்தம் போட்டால் தான் எல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா இரு, நம்ம எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம், நீ உடனே இப்போ எந்த ஒரு விஷயம் பண்ணாத அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் மீனா வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, உடனே இந்த விஷயத்துக்கு நம்ம நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், இல்லை அப்படின்னா இது நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குமா அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே கோவமாக நம்ம மீனா கிளம்பி போகிறாங்க.
எவ்வளவோ தடுக்க பார்க்குறாங்க. நீ அங்கே போக வேணாம், அது வந்து சரி கிடையாது, அவங்க யாருமே சரி கிடையாது, அங்கே போக வேணாம் அப்படின்னு சொல்லி மீனாவை தடுக்கிறாங்க. மீனா கேட்காம இல்லைம்மா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டுறாங்க. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனாவோட அம்மா முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி முத்து இங்கே பாருங்க இப்படிலாம் நடந்தது, அவள் நான் சிட்டியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போகிறா அப்படின்ற விஷயத்த நம்ம முத்துவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஒரு பகுதியாக காமிச்சாங்க. அப்படியே கட் பண்ண அடுத்து ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி தினேஷை பார்க்கறதுக்காக நடந்து வர ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா தினேஷை நாக்க புடுங்குற மாதிரி கேட்குறாங்க நம்ம வித்யா. ஆனாலும் சூடு சொரணை இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மிரட்டி பணம் கேட்குறான். அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் உங்ககிட்ட எதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், ஒரே செட்டில்மெண்ட்டாக நீ எனக்கு பண்ணிடு, எனக்கு தேவை 30 லட்ச ரூபா, ஒரு சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வருது, அதை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா என்னோட மனைவி கூட நான் செட்டில் ஆயிடுவேன், இந்த 30 லட்ச ரூபாய் மட்டும் நீ கொடுத்துட்டு அப்படின்னா இதுக்கப்புறம் உன்னை நான் தொந்தரவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவன் வந்திருக்கான். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, என்ன பிரிண்ட் ஆட அடிச்சுக்கிட்டு இருக்கேன் உட்காந்து காசை அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. நீ பிரிண்ட் அடித்தாலும் சரி, இல்லை நீ என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, எனக்கு இப்போ 30 லட்ச ரூபா தேவைப்படுது, ஏன்னா என்னோட புது மனைவி ஊரில் இருக்கா, நான் அவகிட்ட சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது லைக் நீ மலேசியாவிலேருந்து வந்தேன்னு சொல்லியிருக்க பார்த்தியா, அதே மாதிரி தான் நானும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன். நீ என்ன பண்ணுற, எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுத்துரு, என்ன பண்ணுவேன் எது பண்ணுவே தெரியாது, எனக்கு உடனே வேணும், நான் அதை வச்சு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் சம்பாரிச்ச காசில் அந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன், இப்போதைக்கு நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம எதனாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ சம்திங் பண்ணி பொழைச்சிக்கிறோம், இந்த ஒரு தடவை எனக்கு 30 லட்ச ரூபாய் கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணி தர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி எவ்வளோ மிரட்டி பார்க்குறாங்க. ரைட், நீ என்ன பண்ணுவே பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனாலும் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு பணம் வேணும் அப்படின்றதுல அவன் விடாப்பிடியாக இருக்கான். சரிடா பார்த்து தரேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, இவனை இப்படியே விட்டுலான்னு தான் நான் பார்த்தேன், இதுக்கப்புறம் இவனை விட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்ணலாம், ஏன்னா நாளுக்கு நாள் இவனால் பிரச்சனை தனியாக வந்துகிட்டே இருக்குதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. வித்யாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க, என்னடி இவனை வச்சு பெரிய பிரச்சனை வந்துடும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அதனால ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அப்போ ரோஹிணிக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன அப்படின்னா, சிட்டியை வந்து உள்ளே இறக்கலாம், ஏன்னா சிட்டி வந்து ஏற்கனவே இவனையே போட்டு தள்ளணுமா அப்படின்னு சொல்லி கேட்டான், அதனால அவனே உள்ளே இறக்கி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பஞ்சாயத்து இழுத்து விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனை போன முறை அடித்தது சிட்டி, அதுவும் நம்ம ரோஹிணி சொல்லி தான் அடித்தாங்க அப்படின்ற விஷயம் இப்போ வரைக்கும் அவனுக்கு தெரியாது. ஒருவேளை அந்த விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிய வந்தால் அதோட ரோஹிணியோட விஷயம் காலி. ஏன்னா அவன் வந்து காசெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான், உடனே போய் போட்டு கொடுத்துருவான். ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த விஷயத்தை அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான், அவன் ஏன் அடித்தான் எதுக்கு அடிச்சான் அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு போல சம்திங் ஏதோ அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட காலி. இப்போ ரோஹிணி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பிரச்சனையை நம்ம எடுத்துகிட்டு போகிறது சரி கிடையாது, இந்த பிரச்சனையை சிட்டி மூலியமாக தான் இதை தீர்க்க முடியும், அதனால எதுவாக இருந்தாலும் சிட்டியை வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டி தான் இந்த பிரச்சனைக்குள்ளே உள்ள வரப்போறாப்புல. அவர் வந்து ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும், அவனை அடிச்சு துரத்த முடியும். ஆனால் இருந்தாலும் சிட்டிக்கு ஏதாவது தேவைப்படுது இல்லையா, அவன் சிட்டி என்ன பண்ண போறான் அப்படின்றது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சரி, இங்கே நம்ம கதைக்குள்ளே வரும். இப்போ மீனா அங்கேருந்து கிளம்புனாங்க. கிளம்பி நேரம் எங்கே வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்க்கறதுக்காக வர்றாங்க.
சிட்டியை பார்த்து உனக்குலாம் அறிவே அறிவில்லையாடா, கொஞ்சமாவது சோத்த திங்கிறியா இல்லை வேற எத்தையா திங்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கேட்குறாங்க. ஏக்கா போக்கா ஏக்கா போக்கா அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கேட்குற மாதிரியே இல்லை. நீ ஒழுங்கு மரியாதையா சத்யாவை விட்டுரு, நீ வேற யாரை வச்சுனாலும் நீ வேலை பார்த்துக்கோ, என் தம்பியை விட்டுரு, இதுக்கப்புறம் அவன் கூட நீ சேராத அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஏன்டா அவனை சிகரெட் பிடிக்க வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கு சிட்டியோட பதில் பார்த்தீங்கன்னா, பிடிக்கலனா கீழே விழுந்துடலக்கா அதான் பிடிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனாவுக்கு ரொம்ப கோவமாகுது. என்னடா என்னை பார்த்து லக்கல் பண்ணுறியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. இங்கே பார்க்கா மரியாதையாக சொல்கிறேன், இங்கேருந்து கிளம்பிரு, இதுக்கு மேலே நீ ஒரு நிமிஷம் நீங்கள் என்ன நின்ன அப்படின்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி பார்க்குறான். அப்போ மீனா வந்து சார் நான் உன்னால் முடிஞ்சதை நீ செய்டா, உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்டா, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. அதையும் கேட்காம சண்டைக்கு வரான். இங்கே பார்க்கா நீ போயிருக்கா போயிருக்கான்னு சொல்ல மீனா வந்து அடிக்கிறதுக்காக போகிறாங்க. நான் சொல்லி உனக்கு அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி அடிக்க போக அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கீழே தள்ளி விட்டுறான் நம்ம மீனாவை. மீனா கீழே விழுந்துடுறாங்க. பின்னாடி தலையில் அடிச்சுட்டு தலையில் ரத்தம் வர்றது. அதையும் எந்திரிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் போய் கேட்குறாங்க, டே என்னையாடா கையை வச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தன் வந்து அப்படியே சிட்டி மேலே ஃபோர்ஸாக விழுகிறான். யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்து. முத்து வந்து அவனை ஒரு ரெத்தை எத்தி விட்டு அவன் போய் சிட்டி மேலே விழ, யாரோட அடிக்க வர்ற அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாயிறாரு. பாஞ்சு அவனை 4 அப்பு அப்புறாரு. ஏன்னா அவன் கையை ஓங்கினதை மட்டும்தான் நம்ம முத்து பார்த்தாரு. அதற்கு முன்னாடி அவங்கள கீழே தள்ளி விட்ட விஷயம் எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படின்றதுனால அடிக்க பாஞ்சு அவனை 4 அப்பு அப்பி கையை முறுக்கி அவனை கையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ஸோ அதெல்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்டு இவ்வளோதான்டா அவனுக்கு மரியாதை, யார் மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போகும்போது தான் தெரியுது. மீனாவை கூப்பிட்டுட்டு கிளம்பும்போது மீனா கையில் ரத்தமாக இருக்குது. என்ன மீனா ரத்தமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தலையில் பார்க்குறாரு. தலையிலேருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. உன்னை அடிச்சான மீனா அடிச்சான மீனா அப்படின்ற மாதிரி கேட்க மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இது போதாதான் முத்துவுக்கு மறுபடியும் பாஞ்சிட்டாரு. யார் மேலடா கையை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையை வச்ச கையை ஒட்டச்சிருவேண்டா அப்படின்னு சொல்லி கையை திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அவன் அழுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா எங்க வேண்டாங்க, இவனை கொல்றது பெரிய விஷயம் கிடையாது, இவனை கொல்லிட்டு ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மீனா லாஜிக்காக ஒரு கொஸ்டின் கேட்க முத்து அப்படியே அங்கே விட்டுட்டு வந்துடுறாரு. சரிங்க உங்களுக்கு எப்படி தெரியும் நான் இங்கே தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. அத்தை தான் சொன்னாங்க நீங்கள் தனியாக தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. மீனா உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போனீங்கன்னா தலையில் அடிபட்டிருக்கிற ரத்தம் வருது இல்லையா, ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்ணுறாரு. அங்கே என்ன மேம் எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியலை, ஸோ இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம், ஏன்னா தலையில் அடிபட்டிருக்கு ரத்தம் வந்திருக்குன்றதுனால ஒரு சின்ன ஸ்கேன் எடுத்து பார்த்துடுறது நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, என்ன மேம் எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க ஆனால் ஸ்கேனெல்லாம் எடுக்கணுன்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு சும்மா நார்மல் ஸ்கேனு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க. ஸ்கேனும் எடுக்கிறதுக்காக நம்ம முத்து கூட்டு போகிறாரு. அப்போ இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி அவங்க அத்தையே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மீனாவுக்கு தலையில் அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி, இல்லை மாப்பிள்ளை நான் உடனே அங்கே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அத்தை சின்ன அடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. அவங்களும் கேட்குற மாதிரி இல்லை, சரிங்க அத்தை நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் இப்படியாக போய்கிட்டு இருந்ததுங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ரோகிணி மாட்ட வேண்டிய நேரம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நெருங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் ரோஹிணி தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அவங்களுக்கு அதிகமாயிட்டு போகுது, அவங்களால குறைக்க முடியல, இன்னும் கூட்டிக்கிட்டே தான் போகுது. அது போக கடன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள்ல அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரொம்ப அழகாக ஒரு பிரச்சனை எப்படி நேக்காக கொண்டு போகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நேக்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அதே மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் ரோஹிணி பண்ணுற தப்பு யாரை போய் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக மீனாவை போய் பாதிக்குது. இப்போ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி சிட்டியை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை சிட்டிக்கிட்ட போனால் தான் சரியாகும் அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. சிட்டியை பார்த்து இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சிட்டியை பார்க்க போய் எல்லா விஷயத்தையும் சிட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. சிட்டி இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சரி நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், பட் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன பண்ணணும், அமௌண்ட்டாக வேணுமா, என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்கள் மாமியார் இருக்காங்க இல்லையா விஜயா, அவங்களோட பணம் கொஞ்ச நாளைக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி காணாமல் போச்சு தெரியுமா, ரெண்டு பேர் திருடங்க வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஆமாம் ஞாபகம் இருக்குது, திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரோஹிணி. அதற்கு சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, அது வேறு யாரும் கிடையாது, அது சத்யா தான். அதற்கான ப்ரூஃப் யார்கிட்ட அப்படின்னா முத்துக்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் எப்படியாவது எடுத்து பப்ளிஷ் பண்ணணும், வெளியே விடணும். அப்படி நீங்கள் வெளியே விடும் பட்சத்தில் நீங்கள் என்ன சொன்னால் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிட்டி சொல்கிறான். இப்போ ஒரு டாஸ்க்கு, இந்த டாஸ்க்கை எப்படி ரோஹிணி நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு சிக்கலான டாஸ்க். முத்து ஃபோனை எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. முத்து அன்னைக்கே இந்த வீடியோவை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாப்ல. அப்போ செல்வம் இருந்துக்கிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை முத்து இந்த விஷயத்தை நீ அழிச்சிடாத, நீ வச்சிரு, நம்ம கண்டிப்பாக தேவைப்படும், இன்னொரு நாள் இது வந்து யூஸ் ஆகும், இது ஒரு நல்ல எவிடன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த விஷயமெல்லாம் சிட்டிக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்குது. ஏன்னா இவன் ஒரு கடைக்கு போகிறான், அங்கே வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, அதை பார்த்தது சத்யா சொல்லிட்டான் ஆல்ரெடி. என்ன சத்யாக்கே தெரியும் எங்கள் மாமா கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்குறதுக்காக அங்கே போனால் இல்லை ஒரு ஃபுட்டேஜ் இருந்தால் இருந்தது, அதை வாங்கிட்டு போயிட்டாரு, அது போக பார்த்தீங்கன்னா வீடியோவே டெலிட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கேயும் ப்ரூஃப் கிடையாது. இப்போ ஒரே ஒரு எவிடன்ஸ் அது முத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அதை எப்படியாவது நீ எடுத்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ரோஹிணி எப்படியாவது முத்துவோட மொபைலை எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண போகிறாங்க. அதுதாங்க இதுக்கப்புறம் கதை. அவங்க என்னதான் நினச்சாலும் முத்துவோட ஃபோனை அவ்வளோ ஈஸியாலாம் போய் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ண போகிறாரு நம்ம மீனா அண்ட் முத்து? ஏன்னா இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் மீனாவுக்கு வந்து தெரியாது. ரோஹிணி வந்து ஒரு திட்டம் போட்டு தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாதுன்றதுனால மேபி முத்துவோட மொபைல் எடுத்து, ஆனால் கண்டிப்பாக அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வீடியோ கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. அந்த வீடியோவால் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பிரச்சனைகள் வேறு மாதிரி, ஆனால் இதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனைகள் வேறு மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா அப்படியே யார் மேலே திரும்பும் அப்படின்னா முத்து மேலே தான் திரும்பும். ஏன்னா இந்த விஷயம் முத்துவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நிச்சயமாக சத்யாவை திருத்துறதுக்கோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இவனை இவ்வளோ தூரத்துக்கு விட்டதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா முத்துவோட தவறு தான். முத்து வந்து அன்னைக்கே இந்த விஷயத்த சொல்லி சத்யாவை நாலப்பு அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது சரியாக இருக்கும். ஆனால் சரியாகாமல் திருப்பி சிட்டி கூட போய் சேர்ந்து சுற்றுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து மட்டும்தான் அதற்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் இதுக்கப்புறம் கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது சத்யா. முத்துக்கும் ஒரு மீனா, முத்து மீனாவை வைய தான் செய்வாங்க. மீனா முத்து பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம். சத்யா அப்படி ஒரு தப்பான விஷயம் பண்ணுறா அப்படின்னா அப்போ முத்து என்ன பண்ணியிருந்திருக்கணும், மீனா கிட்ட போய் சொல்லியிருந்திருக்கணும். மீனா கண்டிச்சிருப்பாங்க, இல்லை அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க சத்யா கூட சேராமல் இருக்கிறதுக்கு, அதாவது சிட்டி கூட சேராமல் இருக்கிறதுக்கு சத்யாவை என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் சத்யாவை காப்பாற்றுறேன், சத்யா பாவம், சத்யாவோட அம்மா பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து பண்ண விஷயங்கள் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கே பிரச்சனையாக வருது. சுற்றி சுற்றி ஆப்பு அவருக்கே சொருகிக்கிறாரு. மற்றவங்க யாருக்கும் இவருக்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவருக்கு அவரே ஆப்பு வச்சுக்கிறாரு. இதுதான் முத்துவோட ஹைலைட்டே. யாருமே என்னை எதிர்க்க வேணாம், நானே என்னை பார்த்துக்கிறேன், எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிறேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறவர் தான் நம்ம முத்து. ஸோ எது எப்படியோங்க ஒரு சூப்பரான எபிசோடை நோக்கி போய்கிட்டு இருக்குது நம்ம Siragadikka Aasai. சிங்கிட்டு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து எப்படி மீண்டு வரப்போறார் நம்ம முத்து அப்படின்றதான் இதுக்கப்புறம் எபிசோடாக இருந்தாலும் மீனா முத்து இவங்க இடையில பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் இதுக்கப்புறம் வரப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா சத்யாவால் தான். இதுக்கு முன்னாடி சத்யாவால் நிறையா பிரச்சனைகள் வந்திருந்தாலும் இதுக்கப்புறம் இன்னும் சத்யாவால் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை வந்து சமாளிக்க போறாரு. அதை எப்படி பேஸ் பண்ணுறது? ஏன்னா முத்து வந்து மீனா கூட தான் இருக்கிறாரு. ஸோ மீனா இருக்கிற வரைக்கும் முத்துக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணாலும் பயங்கரமான கெட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் ரோஹிணி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு சொல்லவே வேணாம், பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காது. பஞ்சம் இல்லாத பிரச்சனையை அனுபவிக்க போறாருங்க நம்ம முத்து. ஸோ இதுதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற எபிசோட். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.